ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Samayal Shoot Channel. இன்றைக்கி என்ன லஞ்சுனா பனீர் பிரியாணி தான் செய்ய போகிறோம். நம்ம வீட்டிலையே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வீட்லேயே பன்னீர் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே ஈஸி தாங்க. இது வந்து நீங்கள் வெளியே காசு கொடுத்து வாங்கினீங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா 300 கிராம் அளவு இருக்கும். இதை நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. பன்னீர் வந்து இப்படி தான் இருக்கணும். இதில் நடுவில் வந்து இந்த ஹோல்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது. இது மாதிரி சாஃப்டாக இது மாதிரி ப்ளைனாக இருக்கணும். இந்த பன்னீரை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். வேற ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன், உப்பு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தண்ணி லைட்டாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 15 நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். பிரியாணி செய்ய நான் சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். 1/2 kg போல் நான் அரிசி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பாஸ்மதி வேணும்னாலும் அது சேர்த்துக்கோங்க. இது ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். இப்போ நம்ம பேன் வச்சுக்கலாம். ஆயில் வந்து 3 டேபிள் ஸ்பூன். மீடியம் சைஸ் ஒரு வெங்காயத்தை நான் மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம கடைசியாக சேர்க்க போகிறோம். உங்களுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். வாங்க நம்ம இந்த எண்ணெயிலேயே பன்னீரை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹாலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட்டிருக்க எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். நீங்கள் பார்க்கலாம், மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸும் பார்க்கலாம். இப்போ இது 2 நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இதை எடுத்துடலாம். இது மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. பனீர் பிரியாணி மாதிரி இருக்காது, சிக்கன் பிரியாணி மாதிரி சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போது செய்ய ஆரம்பிச்சிடலாம். குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஹீட் ஆனதும் 2 பட்டை, 2 லவங்கம், அன்னாச்சி பூ 1, கடல் பாசி சிறிதளவு, ஜாவத்திரி சிறிதளவு, கிராம்பு ஒரு 5 போல் சேர்த்துக்கலாம். இது ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணிவிட்டு 2 பிரிஞ்சி இலையை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பச்சை மிளகாய் 4 கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 3 பெரிய வெங்காயத்தை நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன்.
வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கந்தோம் பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ சேம் அதே அளவுக்கு இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த இஞ்சி பேஸ்ட்டு வந்து எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது நல்லா வதங்கந்ததும் ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். புதினாவை நான் அலசிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 2 பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கந்ததும் தயிர் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கிக்கலாம். மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலையை அலசிட்டு அதையும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்துடலாம். இது ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். அரை மணி நேரம் போல் ஊற வச்சு சீரக சம்பா அரிசியை நான் சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா 1/2 kg 2 class வருது. நீங்கள் எதில் மெஷர்மெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 கிளாஸ் அரிசிக்கு 2.5 வாட்டர் சேர்த்துக்கிறேன். ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் லைட்டாக புதினா இலை சேர்த்துக்கலாம். லெமன் பார்த்திங்கன்னா 1/2 லெமன் எடுத்திருக்கேன். லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இப்போது பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே லைட்டாக உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இது ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். 3 விசில் வந்தால் போதும். க்ளோஸ் பண்ணியாச்சு. மேலே வெயிட் போட்டுக்கலாம்.
3 விசில் வரட்டும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சவுண்டு நல்லாவே அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பரான பனீர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம லைட்டாக கலந்து விட்டுக்கணும். ரொம்ப வந்து கலரக்கூடாது. சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு நம்ம பனீர் பிரியாணி. நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் இந்த அரிசியில் நீங்கள் சீரக சம்பா அரிசியில் செய்யும்போது பிரியாணி அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம இந்த பிரியாணியை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான பனீர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஒன்று போட்டுருங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்களோ அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம்.